கன்னி ராசி அன்பர்கள், கன்னி ராசி அன்பர்களே, தங்களுடைய ராசிநாதன் புதன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் தொடர்பான விஷயத்தில் திடீர் நன்மைகளை பெற்றுத் தருவார். உங்கள் வேலை மற்றும் வியாபாரம் தொடர்பான விஷயத்தில் கடின உழைப்பிற்கான பலனை பெறுவீர்கள். நிதி நிலை தொடர்பான லாபம் கிடைக்கும். தந்தை மற்றும் மூதாதையர்களின் சொத்துக்கள் மூலம் நன்மை பெறலாம். நீண்ட நாட்களாக பாக பிரிவினை இல்லாதவர்களுக்கு, பாக பிரிவினை சுமூகமாக அடையாதவர்களுக்கு பாக பிரிவினை நல்லபடியாக நடந்து முடியும். ராசிநாதன் புதன் சுக்கிரனுடன் இணைவதால் லட்சுமி நாராயண யோகம் உண்டாகும். நீங்கள் கொடுத்த கடன் தொகை திரும்ப கை கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. நிதிநிலை தொடர்பான லாபம் கிடைக்கும். தந்தையாரின் சொத்து எந்த விதமான பாகுபாடு இல்லாமல், பாரபட்சம் இல்லாமல் பங்கீடுகள் நல்ல முறையில் நடக்கும். உங்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, முன்னேற்றம் இருக்கும். வேலை தொடர்பான சாதகமான சூழ்நிலை உருவாகும். வேலை இல்லாதோருக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை இழந்தோருக்கு பழைய இடத்தில் அதே வேலை கிடைக்கலாம். வியாபாரத்தை பொறுத்தவரை வியாபாரத்தில் முன்னேற்றம் அதிகரிக்கும். லாபங்கள் பல மடங்கு வரலாம். எந்த அளவுக்கு இன்வெஸ்ட் செய்தீர்களோ அதை விட பல மடங்கு லாபம் பார்க்கலாம். கல்வி ஸ்தாபனங்களில் வேலை செய்பவர்களுக்கு புகழ் பெறுவர். மாணவர்கள் நன்கு படிப்பர். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவர். சிலர் CA, ICWA, ACS போன்ற படிப்புகளுக்கு தயார் செய்பவர்கள் எளிதாக வெற்றி பெறுவர். பேங்க் ஜாபுக்காக எதிர்பார்த்தவர்களுக்கு பேங்க் ஜாப் கிடைக்கும். ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு கை நிறைய சம்பளம் கிடைக்கும். பத்திரிகை துறையில் உள்ளவர்களுக்கு நன்கு புகழ் பெறுவர். அவர்கள் எழுதக்கூடிய கட்டுரைகளை அனைவரும் மனமாற பாராட்டுவர். தரகு கமிஷன் ஏஜென்சி தொழிலில் உள்ளவர்களுக்கு புது புது கமிஷன்கள், புது புது ஒப்பந்தங்கள் வரலாம். பல வரவுகள் அதிகரிக்கலாம். பழைய ஒப்பந்தங்கள் ரத்து செய்து புது ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். ஜவுளி வியாபாரத்தை பொறுத்தவரை நன்மைகள் தங்களுக்கு பெருகும், லாபங்கள் கிடைக்கும். ஆக தற்சமயம் கன்னி ராசினருக்கு குரு பகவான் சாதகமாக இருக்கிறார். சனி பகவான் சாதகமாக இருக்கிறார். இந்த நேரத்தில் புதன் பகவான் ராசிநாதனும் சாதகம். இதனை பயன்படுத்தி பணத்தினை சேமிக்க பழகிக் கொள்ள வேண்டும். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் புதன் நீச்சமடைந்திருந்தால் நவ கிரகத்தில் உள்ள புதனை வழிபடுங்கள், பெருமாளை வழிபடுங்கள். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் என்ற தாரக மந்திரத்தை 16 முறை சொல்லுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.